நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
மாதா, தங்கள் மைந்தனின் வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
ஏ வாயு மைந்தா, இன்று போல் என்றும் இரு.
மாதா, தங்களிடம் சொன்னபடி நடந்து கொண்டேன். பிரபு ஸ்ரீராமன் வந்துவிட்டார்.
காத்திருந்த கண்களுக்கு காட்சி தந்தான் ராமன். காத்திருந்த வைஷ்ணவிக்கு கருணை செய்தான் ராமன். காண்பதுவும் நிஜந்தானா, தெய்வம் வந்ததும் நிஜந்தானா? காத்திருந்தேன் தவமிருந்தேன் கடவுள் தந்த பலந்தானா? கண்களிலும் என் ராமன், கனவினிலும் என் ராமன், என் ஜீவன் என் தேகம் எல்லாமே ஸ்ரீராமன். வைஷ்ணவியை தேடி வந்த வரதராஜ ராமனே, வாழ்வு இந்த வாழ்வு என்றும் சுவாமி உந்தன் சரணமே.
வாயுமைந்தன் ஹனுமான், உன் அன்பு தந்தை ரத்னாகரரான சமுத்திரராஜனும் சொன்னார்கள், தாம் என்னை பார்க்க விழைவதாக. உன்னை பார்ப்பதற்காகவே வந்தேன். சொல், எனக்கு என்ன ஆணை?
ஆணையா? தான் வணங்கும் பிரபுவுக்கு இந்த எளியேன் ஆணை தருவதா? பக்தை பகவானுக்கு அடிமை அல்லவா? இந்த வைஷ்ணவியும் தமது பக்தை தான், தமக்கு சேவகை தான். தமது பக்தியிலே எனது வாக்கும் மனமும் கலந்தது. இன்று தரிசனம் தந்து அருள் செய்தீர்கள் என் பிரபு. வாருங்கள் பிரபு, வாருங்கள், வாருங்கள்.
நாராயணன் நாயகனே, நாராயணி நாயகியே, இருவர் கொண்ட வேஷம் இங்கு வேறு வேறு வேஷமே. இறைவனுக்கு இறைவி லட்சுமி சேவை செய்யும் ஆனந்தம், இருவர் நெஞ்சில் அலைமோதும் ஆனந்தம் பேரானந்தம். பக்திக்கொரு விளக்கம் இது, அன்பு செய்யும் விந்தை இது. பதமலரும் திருக்கரமும் பாவனையில் சங்கமம். மாதா பவதாரிணியும் பகவானும் சங்கமம்.
ஹே பிரபு, தமக்கு எனது கோடி கோடி வணக்கம்.
வைஷ்ணவி, இந்த மானிட அவதாரத்தில் நீ உன்னுடைய உண்மையான ரூபத்தை மறந்து விட்டாய். நீ மன்னன் ரத்னாகரரின் மகள். பேருண்மை இதில் என்னவென்றால், இந்த வைஷ்ணவி அந்த மகாலட்சுமியின் அம்சம்தான்.
மறந்துவிடத்தான் முடியுமா பிரபு? தம்மை தரிசிக்கும் விருப்பத்தில் இப்படி ஆகிவிட்டேன். ஏ பிரபு, தாமின்றி சக்தி என்பது ஏது? தாம் தமது சக்தியைத்தான் மகாலட்சுமி மகாமாயா என்று ஆக்கினீர்கள். அந்த மகாமாயாவின் மாயையினால் அன்றோ இப்புவனங்கள் செயல்படுகின்றன. தமக்கு சிருஷ்டியை காப்பது கடமையாகிறது. சிருஷ்டியை ஆக்கி பரிபாலித்து அழிக்க பொறுப்பு என்னுடையது. இருந்தாலும் என் பிரபு, இப்போது நான் உங்களுடைய பக்தை, தாம் எனது பகவான். பக்தை பகவானை தொழுது போற்றுகிறாள். ஆகையால் பிரபு, அன்புக்கும் பக்திக்கும் அதிக வேறுபாடுகள் என்பது தெரியாதா? பக்தியே தவம் அல்லவா பிரபு? ஏ பிரபு, மனித பிறவியானாலும் வைஷ்ணவிக்கு நீங்கள் தான் வேண்டும். ஏ பிரபு, சிருஷ்டியின் வளர்ச்சிக்காக தாம் அநேக அவதாரங்கள் எடுக்கும்படி ஆகிறது. ஆனால் ரூபம் அனைத்திலும் வைஷ்ணவி ராமனையே பார்க்க விரும்புகிறாள். தாங்கள் யார்? ரமாகாந்தர் லக்ஷ்மியின் கணவர். பிரபு, அந்த லக்ஷ்மி துர்க்கை, சாவித்ரி, சரஸ்வதி, அந்த பார்வதியும் கூட தம்முடைய அம்சம்தான். பிரபு, லக்ஷ்மியும் ரமையும் வேறல்ல, ஒன்றுதான். தாம் அறியாததா? சீதைதான் ரமை, உங்களுடைய வைஷ்ணவி யோகமாயை. தாம் என்னை லக்ஷ்மியின் ரூபத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இப்போது நான் மனித பிறவியாக வருவதற்கு திருவுள்ளம் கொண்டீர்கள். ஏ பிரபு, இன்று என் தவத்துக்கு பூரண ஆகூதி. புரிந்த தவத்துக்கு பலன் தாருங்கள். வைஷ்ணவியின் தவம் அப்போதுதான் நிறைவேறும். தாமும் என்னை ஏற்றுக்கொள்வீர்கள்.
தேவி, இப்போது சொன்னதெல்லாம் உண்மையிலும் உண்மை, மறுக்க முடியாத உண்மை. இந்த பேருண்மை பூ உலகிற்கு பொருத்தமில்லாத நடைமுறையாகிவிடும். தேவிக்கு தெரியாததல்ல. எமது ராமாவதாரம் மரியாதை புருஷன் என்ற பெயருக்கு ஏற்றவாறு ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல் என்று அமைந்தது. இந்த லட்சியத்தை சிதைப்பது சரியல்ல, அழகல்ல, முறையல்ல. பேச்சொன்றும் செயலொன்றுமாக உன் பொருட்டு மாற்றுக் கருத்தை ஏற்க முடியாது. பூமியில் எடுக்கின்ற பிறவி கடின நியமங்களுக்கு உட்பட்டதாகும். ஆகையால் அதை கைவிடுவது பாவமாகும். தேவி, இதே அணுகுமுறை உன் தவத்திற்கும். விரத நியமங்களை செயல்படுத்தும் போது காலமெல்லாம் செய்த தவம் ஒரு வரம்பு மீறி விடக்கூடாது. அது மட்டுமல்ல, செய்த தவம் சிதறிவிடக்கூடாது. ஆகையால் தவத்தின் பூர்ண ஆகுதிக்கு இந்த நிலைமையில் நியாயமான ஏதாவது வேறு வரம் ஒன்றை பெற்றுக்கொள்ளலாம்.
எனக்கு வேறு வரம் தர நினைத்தால் ஏற்ற வரம் தாருங்கள் பிரபு. இனிமேல் எனக்குள்ளே என் ஆசைகளை எப்போதும் போல் வளர்த்து கொண்டு வாழ்வை புனிதப்படுத்திக் கொள்ள.
தேவி, இப்போது ராமன் உலகத்தின் நலனுக்காக பகவானின் பகைவன் அதர்ம ராவணனை வீழ்த்துவதற்கு இலங்கை செல்கிறேன். இந்த பெரும் போரில் வைஷ்ணவியின் பேருதவி மிக மிக தேவைப்படுகிறது. இப்போரில் மானிட பண்புகளை காத்து நான் வெற்றி பெற வேண்டும். மேலும் நான் வெற்றி பெற எனக்கு தேவி வைஷ்ணவியின் தபோபலம் தேவைப்படுகிறது. இப்போதே அப்படியுள்ள தவப்பலனை எனக்கு தர வேண்டும்.
ஹே பிரபு, தாம் என்னிடம் வேண்டுவதா? தபஸ்வினி இடத்தில் தாம் தரணி வேண்டும் என்று கேட்கிறீர்கள். பிரபு, அப்படி கேட்காதீர்கள். உண்மையில் என்னுடைய பொருள் என்பது தாம் தானே. ஆகையால் வைஷ்ணவியின் தவம், அது பெற்று தந்த பலம் தமக்கே சொந்தம் பிரபு. அது தம்முடையது. தமக்கு என் தவோ பலத்தை நான் அர்ப்பணம் செய்கிறேன். ஏற்றுக்கொள்ளுங்கள் பிரபு. எனது என்பது இறைவனுக்கே. தமக்கு ஜெயம். வைஷ்ணவியின் தவம் தங்களுக்காக.
தேவி, எல்லாம் உன்னால். இலங்கை சென்று அதர்ம ராவணனை கொன்றுவிட்டே வருவேன். அப்போது மீண்டும் உன்னை சந்திக்க வருவேன்.
மீண்டும் தரிசனம் உண்டா பிரபு? பிரபு வருகைக்காக இங்கேயே நான் இருப்பேன்.